குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி 13/3/2024 புதன்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், பஞ்சாங்க நிலை, இது மாதிரியான எல்லா விவரங்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:24 வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி நள்ளிரவு 1:26 வரை. இன்றைய கரணம் வனிசை கரணம் மதியம் 2:40 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் மகேந்திரம் நாமயோகம் நள்ளிரவு 12:47 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் சந்திரன் குரு, கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாய், கும்பராசியில் சுக்கிரன் சனி சூரியன், மீன ராசியில் ராகு புதன் இணைவு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலனாக பார்த்துருவோம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்றைக்கு எதிர்ப்புகள், வேலைப்பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடும். ஓவராக வேலை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வேலையில் டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் சகஜமாக எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஆனால் அதில் வெற்றியா தோல்வியா அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. தாய்மாமன் உறவுல மட்டும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் அல்லது அனுமன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தார் ரிஷபராசி. ரிஷபராசிக்கின்று எவ்வளவோ நாட்கள் உங்கள் மனதிற்கும் உங்கள் சிந்தைக்கும் எட்டாத சில முக்கியமான விஷயங்கள், முக்கியமான புரிதல் இன்று உங்களுக்கு கிடைப்பதாக காட்டுகிறது. குழந்தைகளுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான சூழலை சொல்லுது. மற்றபடி மனசு தெளிவாயிடும் கேரண்டியா. நடைமுறை யதார்த்தமான விஷயங்கள், இருக்கையினுடைய அற்புதமான சக்தி என்ன அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1.
மிதுன ராசி. தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான சூழல் சொல்லுது. அதே போல் உங்களுடைய திறமை பிறரால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. என்னதான் உங்களை சும்மா சுரண்டி பார்த்தாலும் சோதிச்சாலும் உங்களுக்கு உண்டான திறமையை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் காட்டப்படுது. உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் நீசமாகி ராகுவோட சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான அந்த தகுதி நிலை, அதாவது உங்களுக்கு உண்டான அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கிறது தாமதமாகும். ஆனால் அதற்காக போராடுவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு, மீனாட்சி அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் கடகராசி. கடகராசிக்கு நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் உருவாகும். ஏதாவது ஒரு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்குவீங்க. டாக்குமெண்ட்டு சம்மந்தமான விஷயங்களை கவனம், கையெழுத்து போடுறது பிடிக்கிறது இல்லை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லீகல் பார்த்துக்கோங்க. Phone, ATM card, PAN card இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. ஸோ அதில் கொஞ்சம் தொந்தரவு சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக சிம்மராசி. மிகச்சரியான புரிதல். இன்றைக்கு என்ன நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறீங்களோ அதை தான் பேச போகிறீங்க. 100 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 2 வார்த்தை கரெக்டாக இது இது இப்படி இருக்குது, இதுதான் அப்படிங்கிறது தெளிவாக பேசிடுவீங்க. எதிர்பார்த்த தனவரவு தாமதமாக வரும். 2-3 தொகையாக வரும். மொத்தமாக ஒரே அமௌண்ட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் பெரிய அளவில் அதை பாதிக்காது. கொஞ்சம் குடும்பத்தை விட்டு தனிச்சு ஒதுங்கி இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வர்ற மாதிரியான ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு மனசு அப்படிங்கிறது பலவிதமான சிந்தனைகள் வந்து போயிட்டு இருந்த நேரம் தாண்டி எதுலேயுமே மனசு ஒட்டாது. அட போங்கடா என்ன லைஃபு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நம்மளுக்குள்ளேயே பேசிக்கிறது முன்னான ஒரு சூழல் இருக்குது. எதுக்காக பிறந்தோம், ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்லாம் யோசிப்போம். ஸோ அதையெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்துடலாம். என்ன இருந்தாலும் நம்ம சொந்த காலில் நிற்கணும், ஸ்ட்ராங்காக நம்மன்னு காட்டணும் அப்படிங்கிற அந்த மனதைரியம் இன்றைய நாள் உங்களுக்கு பிறக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கணபதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் நடந்திருக்கு, என்னென்னவெல்லாம் அலைச்சல், என்ன எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு இனி இந்த மாதிரி விரைய செலவுகளோ எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தேவையில்லாத அலைச்சலை கம்மி பண்ணுறதுக்கு என்ன வழி, தேவையில்லாத செலவுகளை கம்மி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்ப்பீங்க. இரவு நேரங்களில் தூக்கம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியே அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தா ஒரு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எதிர்பாராத சில சங்கடங்கள், பிரச்சனைகள், தவிப்புகள் எல்லாமே சமீப காலமாக வந்துட்டும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு சற்று மந்தப்படுவதற்கு உண்டான ஒரு சூழல். ஆனால் இன்றைய நாள் உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் முடித்து காட்டக்கூடிய வல்லமை உங்களிடம் உண்டு. என்ன கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அவ்வளோதான், ஆனால் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த தனுர் ராசி. தனுர் ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தொழிலில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு நார்மலாகவே வேலைக்கு போகிறீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தனுர் ராசிக்கு காரிய தடை அப்படிங்கிறது இருக்கும். தடைகளை தாண்டி இன்னைக்கு வெற்றி பெறணும். கொஞ்சம் போராட்டமான நாளாக தான் இருக்குது. ஆனால் போராட்டம் இறுதியாக வெற்றியைத்தான் தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடுவோம். இந்த சனியினுடைய அமைப்புகளை பார்த்துட்டோம் இல்லையா? இந்த சனி பகவான் சூரியனோட இணைவு பெற்று ரொம்ப நெருக்கமாக இருந்ததுன்னா, ஆண் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்ததுன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் ரொம்ப கருத்து வேறுபாடுகள் வரும். சரிவர அவங்களுடைய உறவு இருக்காது. எப்போ அப்படின்னா அப்பாவும் நல்ல ஸ்டேஜில் சம்பாதிக்கிறாங்க, பையனும் சம்பாதிச்சுட்டு இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு மூலையில் இருப்பாங்க. ஆனால் இதில் யாரா ஒருத்தருக்கு பிரச்சனைகள் ஆகுது, சம்பளம் இல்லாமல் போகுது, உடல்நல குறைபாடு வருதுன்னா அந்த உறவு கூட இருந்து பார்த்துக்கும். ஒரு குறை அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் வரும்போது அப்பாவை மகனோ மகனை அப்பாவோ பார்த்துக்கிறாங்க. ஸோ இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் பெண்ணினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் இந்த கிரக சேர்க்கைக்கு அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. அத்தனையும் தாண்டி உங்களால் சமாளிக்க முடியும்னா கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. பெரிய தொந்தரவுகள் ஏதும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. கண்டிப்பாக யாருக்கும் நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு வாக்கு மட்டும் கொடுக்காம இருந்தால் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக மகர ராசி, சாரி கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலாகட்டும், கணவன் மனைவி உறவாகட்டும், நட்பு வட்டத்திலே ஆகட்டும், எந்த இடமாக இருந்தாலும் சற்று நிதானமாக பேச வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடு நம்மளுக்கு விருப்பம் இல்லாத ஒரு அமைப்பாக இருக்கும். நம்மளே விலகி நிற்க வேண்டிய ஒரு அமைப்பாக வந்துடும். அப்போது என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி உங்கள் ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டாண்டாக இருந்தீங்கன்னா போதுமானது. இன்றைய நாள் அழகாக மூவ் பண்ணிட்டு வந்துடலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு ஒரு அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. என்னதான் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள்கிட்ட போய் பேசி பழகி கொஞ்சம் அவங்களுடைய செய்களெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவங்களுக்காக ஃபேவராக நின்னாலும் இன்றைய நாள் உங்களுடைய இந்த முயற்சி அவர்கள் மத்தியில் நல்லதொரு பெயரை பெற்றுத்தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருந்தால் போதுமானது. யாருக்காகவும் இறங்கி போகிறதோ இல்லை ஏறி மிதிக்கிறதோ அந்த வேலை வேண்டாம். இன்னைக்கு யாருக்காக எந்த விஷயம் செய்தாலும் அதனால் ஒரு பைசா பிரயோஜனம் இன்றைக்கு உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய காரியங்களில் கவனம் செலுத்துங்கள். முடிந்தளவு வெளியூர் வெளிமாநில பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.